Welcome to RS Kitchen. நம்ம பன் பரோட்டா சாப்பிட்ருக்கோம். பன் தோசை இப்போ எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். பன் தோசைக்கு வந்து Kara satni வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பன் தோசையும் கப் அவல் எடுத்துக்கலாம். ஒரு அலசு மட்டும் அலசிக்கலாம். இப்போ ஒரு அலசு அலசியாச்சு. நம்ம அவல் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவு தண்ணி போதும். போட்டு அவலை ஊற வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா ஊறி இருக்கு பாருங்கள் அவல். இதை மிக்ஸில் மாற்றிக்கலாம். ஒரு கப் அவலுக்கு ஒரு கப்பு பொரி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சதை நம்ம இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கணும். இவ்வளோ கட்டியாச்சு. நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தோசை தவத்துக்கு வந்துருச்சு. இப்போ வாங்க நம்ம தோசை ஊற்றிடலாம். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ரொம்ப லேசாக ஊற்றாமல் கொஞ்சம் கிண்ணமாக ஊற்றிக்கோங்க. தோசை வெந்துருச்சு ஒரு பக்கம். இப்போ இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். தோசை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். பாருங்க, அடுத்த தோசை ஊற்றிக்கலாம்.
பன் தோசை கார சட்னி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.